திருவொற்றியூரில் ரவுடி வீடு புகுந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் ஏற்பட்ட பகையை மனதில் வைத்து நண்பனாக பழகி வஞ்சம் தீர்த்த இருவர் கைது.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Chennai Thiruvottiyur பழைய ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் வசித்து வந்தவர் ஆகாஷ் என்கின்ற குள்ளப்பேட்டா. நேற்று இரவு வீடு புகுந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து திருவொற்றியூர் போலீசார் விசாரணை செய்து வந்த நிலையில் தண்டையார்பேட்டை பகுதியை சேர்ந்த சரத்குமார் மற்றும் அவரது நண்பரான பிரேம்குமார் ஆகிய இருவரும் அவரை கொலை செய்தது தெரிய வந்தது. இந்த நிலையில் திருவேற்காடு பகுதியில் கொலை செய்துவிட்டு பதுங்கியிருந்த இருவரையும் திருவொற்றியூர் தனிப்படை போலீசார் கைது செய்தனர். போலீசாரின் விசாரணையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தற்போது கொலை செய்யப்பட்ட ஆகாஷ் சரத்குமாரிடம் சண்டையிட்டு சரத்குமாரை தாக்கியுள்ளார். இதை மறக்காமல் மனதில் வைத்திருந்த சரத்குமார் எப்படியாவது ஆகாஷை பழி தீர்த்து ஆக வேண்டும் என பகையை மனதில் வளர்த்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஆகாஷிடம் பகையை மறந்து நண்பன் போல பழகி இரண்டு ஆண்டுகள் கழித்து தனது நண்பரோடு சேர்ந்து அவரை சரமாரியாக வெட்டி கொலை செய்து தனது பழியை தீர்த்து கொண்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரையும் போலீசார் நீதிமன்ற ஆஜருக்கு பின்னர் சிறையில் அடைத்தனர்.